இன்றைக்கு சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா என்றாலே நம்ம தமிழர்கள் வேலைக்காக போற இடம். ஆனா ஒரு காலத்துல அந்த தேசங்களை ஆட்சி செய்தவர்கள் நம்ம தமிழர்கள் தான் தெரியுமா? ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க பார்க்கலாம் நம்ம தமிழர் சாம்ராஜ்யம் எவ்வளவு பெரியதுன்னு. தமிழர்களுடைய வரலாறு போராடிய வீரர்களால, கடல் கடந்த வணிகத்தால, கலாச்சார அடையாளங்களால நிரம்பியிருக்கு. ஆனால் எல்லாரும் மறந்து போனது ஒன்று, நம்ம தமிழர்கள் தெற்காசியாவுல ஆட்சியும் செய்தாங்க. இது ஒரு பொறுக்காத கற்பனை இல்ல. சரித்திர ஆதாரங்களும் கல்வெட்டுகளும் வழிபாட்டு கோவில்களும் இதை நிரூபிக்குது. முதல் முறையா கடல் கடந்து சென்று போரிட்டவர்கள் சோழர்கள். இராஜேந்திர சோழனுக்கே இந்த பெருமை போகும். கிபி ஆயிரத்து இருபத்தி ஐந்தில் அவர் கடல் படையை அனுப்பி ஸ்ரீவிஜயா பேரரசை வீழ்த்தினார். சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியா இந்த இடங்கள் எல்லாமே சோழர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. கடலை கடந்து களமிறங்கிய வீரர்னு ரஜேந்திரனுடைய பட்டமே அதை சொல்லுது. நம்ம செம்மொழி தமிழும் சோழர்களின் கோயில்கள், சிவன் விஷ்ணு வழிபாடு எல்லாமே அந்த நாடுகளுக்கு போய்ச் சேர்ந்தது. மலேசியாவில இருக்கிற பதினொன்று ஆவுடையார் கோவில், இந்தோனேஷியாவின் பிரம்பனன் கோவில் எல்லாமே தமிழரின் கலாச்சார பாதிப்பை காட்டுது. இன்னும் கூட சிங்கப்பூரில் பல தமிழ் வார்த்தைகள் வழக்கத்தில் இருக்குது. மாதா, அப்பா, அம்மா, கண்ணா போல். அந்த நாடுகளோட சில சின்ன சின்ன பிரதேசங்களும் தமிழர்களின் வாரிசுகளால நிரம்பியிருக்குது. இவர்கள்தான் தமிழ் டியாஸ்போரா. இந்நாட்டை ஆண்ட ஸ்ரீ விஜயா பேரரசும் தமிழர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்தது. வர்த்தகமும் கலாச்சாரமும் திருமணமும் இருந்தது. சோழர்கள் வர்த்தகத்தையும் மதத்தையும் பரப்பிய நாகரிக சக்திகளாயிருந்தாங்க. சோழ வாணிகர்கள் அந்த நாடுகளுக்கு சென்று பெரும் பேரழகு நிரப்பினாங்க. இது ஒரு நவீன கால குடியேற்றம் இல்ல, இது நம்ம பண்டைய வீரமரபு. இந்த வரலாறை நினைத்தாலே ரத்தம் கொதிக்குது. தமிழர்கள் என்றால் மட்டும் போதாது, நம்ம உண்மையான வரலாறையும் தெரிஞ்சுக்கணும். சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இவை நம்ம முன்னோர்களால் பாதிக்கப்பட்ட தேசங்கள். இன்றைக்கு நாம் வேலைக்காக செல்கிறோம். ஆனா ஒரு காலத்தில் நாம் ஆட்சி செய்தோம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழர் பெருமையை மறந்துடாதீங்க.